அனைவருக்கும் நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து கிருஷ்ணவேணிங்க. ஒரு நல்ல தலைப்புங்க. ஏன்னா எல்லார் வீட்லையும் நல்ல விஷயம் நடக்கணும், நமக்கு அனுகிரகம் வேணும்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது சிறப்பான ஒரு விஷயங்க. இந்த குலதெய்வ வழிபாடு நம்மகிட்ட எவ்வளோ வருஷம் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த குலதெய்வம் நமக்கு பேசுதா, குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியுமா தெரியாதேனே தெரியல. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க மேடம் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அல்லது நான் ஒரு தெய்வத்தை கும்பிட்டுட்டே வரேங்க, அது சரியானதான் எங்களுக்கு குலதெய்வமா அப்படிங்கிற ஒரு ஐயமும் இருக்குது. அந்த சந்தேகமெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்புக்கு நம்ம ஜாதக கட்டத்துல என்னன்னா ஐந்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவம் தான் நமக்கு குலதெய்வ வழிபாட்டை நமக்கு சுட்டி காட்டக்கூடிய விஷயங்க. ஸோ அந்த பாவகத்துடைய தொடர்புல ஒரு பாவ கிரகங்கள் ராகுவோ கேதுவோ சனி பகவானோ இருக்குதுன்னு வச்சுங்களேன். மெயினா சனி பகவான் வந்து 6, 8, 12 அல்லது அஞ்சாம் அதிபதியோட தொடர்பு இருந்தாவே குலதெய்வம் பேசாது. நிறைய ஜாதகம் நம்ம பார்த்துருக்கோம். அதே போல மாந்தி, இந்த மாந்திங்கிற கிரகமும் இப்ப வந்து நிறைய ட்ரெண்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த மாந்தி வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது, அல்லது ஐந்தாம் அதிபதியோட மாந்தி சேர்க்கை இப்படி இருந்தாலும் கண்டிப்பா குலதெய்வம் நமக்கு பேசவே பேசாது. என்ன செய்யும் குலதெய்வம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய குழந்தைகளுடைய முன்னேற்றத்துல தடை, நம்மளுடைய வருமானத்துல பீடை, உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு, பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும், வாஸ்து குற்றத்தை கூட கொடுக்கும். அப்ப இத்தனை விஷயமும் குலதெய்வம் நமக்கு சில சாபக்கேடாவே நமக்கு முடிஞ்சிரும் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கணும். இந்த குலதெய்வம் வந்து இப்ப மேஷம்னு வச்சுங்களேன், ஆண் ராசி, ரிஷபம்னா பெண் ராசி. இது போல ஆண் பெண் ராசியில ஐந்தாம் பாவகம் ஆண் ராசியாக வந்தா பெண் வந்தா உங்களுக்கு குலதெய்வமா வரும். அதோட 2-3 குலதெய்வம், அதாவது இந்த காவல் தெய்வம், இது மாதிரி சேர்ந்து வரும். அதே பெண் ராசியாக இருந்தா ஆண் தெய்வம் தான் குலதெய்வம். இதெல்லாம் நம்ம எடுக்கிறோம். அப்ப லக்னமும் ராசியும் ஒரே மாதிரி, ஆணும் பெண்ணும் இந்த மாதிரி ஒரே வீடாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பாவகத்துக்காரங்களுக்கு குலதெய்வம் இரண்டுமே வரும். ஆண் தெய்வமாக வரும், பெண் தெய்வமாக வரும். சரிங்க, இந்த குலதெய்வம் எப்படிங்க நமக்கு வருது? பாரம்பரியமா வருது, பரம்பரையா வருது. 6 தலைமுறைங்க, 7 தலைமுறை, இப்படி தலைமுறை தலைமுறையாக வழிபாடு எடுத்துக்கிட்டே வந்தது. பாட்டி தாத்தா முன்னோர்கள் இப்படி. ஆண் வாரிசே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அந்த குலதெய்வம் நின்று போயிடும்.
யாரோட விஷயத்துல பெண்கள் ரெண்டுமே பெண் குழந்தை, மூணுமே பெண் குழந்தை அப்படிங்கிறவங்களுக்கு ஆண் வாரிசு இல்லாத பட்சத்துல நின்று போயிடும். அதுக்கப்புறம் அவங்க அந்த குலதெய்வம் எப்படி எடுப்பாங்கன்னா, சித்தப்பா பங்காளி குடும்பங்கள் எடுக்கக்கூடிய அமைப்பு. அதுல ஒரு சில சுச்சுமங்கள்லாம் இருக்கு, நீங்க அதை ஃபோன் பண்ணி கேளுங்க. இப்படி இந்த வழிபாட்டு முறைகள் தடை ஏன் வருது, தாமதம் ஏன் வருது, எப்படியெல்லாம் வழிபாடு எடுக்கணும், நம்ம வீட்டில் பேசுதா, இது நமக்கு வந்து குலதெய்வம் வழிகாட்டுதா, இத்தனையும் நம்ம கால்குலேட் பண்ணணும்னா நம்மளுடைய ஜாதக கட்டத்துல ஐந்தாம் பாவகம் நல்லா இருக்கணும். ஐந்தாம் பாவகம் அஷ்டமாதிபதியாகவோ பாதகாதிபதியாகவோ பாவகிரக தொடர்புகள் இருந்தாவோ சனி பகவான் மாந்தி சேர்க்கை சம்பந்தம் இருந்தாவோ நீண்ட காலமாக நீங்க எத்தனை தான் பிரார்த்தனை வச்சாலும் அது ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே வரும், சம்பந்தமே இல்லைங்க அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துரும். அப்ப இந்த குலதெய்வம் வம்சாவளியாக நம்ம வழிபாடு எடுக்கிறது சைவம் அசைவம், சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம், இந்த ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. இந்த ரெண்டு ஆகம விதிப்படி கோத்திரத்தை சொல்லி நம்ம ஒரு அர்ச்சனை பண்றோம், பெயர் நாமம் நட்சத்திரம்லாம் சொல்லி. அப்ப குலதெய்வத்தையும் சொல்றோம். குலதெய்வத்தை நினைச்சாதான் மற்ற தெய்வம் வரும். இஷ்ட தெய்வமா இருக்கட்டும் அல்லது நம்ம வழிபாட்டுக்கு போகக்கூடிய பிரசித்த பெற்ற கோயில் வழிபாடாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை எப்பயுமே நினைவுல வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம குலம் காக்கும். அப்ப அந்த வழிபாடு சரியில்லைனாவே இங்க பிரச்சனை வீட்டுல வந்துடும். இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இந்த திருமண தடைக்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு போய் எடுங்க அப்படிமே. உடம்பு ஆரோக்கியமே இல்லைங்க, ரொம்ப பாடாப்படுத்து, அடிக்கடி ஆஸ்பத்திரி செலவு அப்படின்னா குலதெய்வ தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இந்த வழிபாடு தை மாசம், ஆடி மாசம், இந்த மாதிரி குறிப்பிட்ட 6 மாசத்துக்கு ஒரு தடவை போய் வழிபாடு எடுத்தாவே சிறப்பு அப்படிங்கிற. அது ஆகம விதிப்படி படையல் போட்டு அன்னதானம் தான தர்மம்லாம் கொடுத்து வழிபாடு எடுக்கணும். இன்னொரு முறைங்க, இந்த குலதெய்வத்துல நம்ம வீட்டுல பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மண்ணை எடுத்துட்டு வரணும். ஒரு பிடி மண், உத்தரவு கேட்கணும். சாமிகிட்ட உத்தரவு கேட்டுட்டு சிகப்பு வெள்ளை இப்படி மாதிரி பூ போட்டு கேட்கணும். கேட்டு அது உத்தரவு கொடுத்தாதான் அந்த பிடிமண்ணை எடுத்துட்டு வரணும். அதை ஒரு முறைப்படி மஞ்சள் துணியில கட்டி நல்ல ஓரையில வீட்டு வாசப்படியில கட்டும் பொழுது வாஸ்து குற்றம் நீங்கும், குலதெய்வம் வரும். உள்ள தீப தூபம் வெள்ளி செவ்வாய் அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் போடணும். இதெல்லாம் இல்லைங்க இன்னமும் எனக்கு வேணும் அப்படின்னா காலையில ரொம்ப அதிகாலை 4:30 to 5:45 6க்குள்ளார தீபம் போடணும். முக்கூட்டு தீபம்பாங்க. அதாவது மண் அகலு அகனா மாதிரி அக்குன்னு சொல்லுவோம்ல, அது போல ஒரு மஞ்சள் மஞ்சள் பொடி சாணம் போட்டு மெழுகிடணும் வாசல்ல, வீட்டு வாசல்ல. அதுல அக்கனா மாதிரி மண் அகல் வைக்கணும். அந்த மண் அகல் வந்து நல்லெண்ணெய், பசுனை எது வேணாலும் போட்டுக்கலாம். அது எப்ப ஏத்தணும் அப்படின்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது 4:30லேருந்து 5:45க்குள்ளார. அதே போல சாயந்தரம் 5:45லேருந்து 6:45, கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அந்த தீபம் எரியணும். அப்படி எரியும் பொழுது குலதெய்வமே பேசலைங்க, குலதெய்வமே எங்கள் வீட்டுக்கு வரலைங்க அப்படிங்கிறத 48 நாள்ல நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு பாசிட்டிவ் விஷயம் நடக்கும், ஏதாவது தெரியும், எந்த தெய்வம் உங்களுக்கு நின்று பேசுதுங்கிறத உணர்த்தும். இதெல்லாம் அனுபவங்க. இது போல இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் குலதெய்வத்தை வர வைக்கிறதுக்கு முறைகள், நம்மளுடைய பூஜை அறையில கலசம் வச்சு வழிபாடு எடுக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. ஸோ உங்களுடைய குலதெய்வத்தை காவல் தெய்வமா அல்லது சிவன் வழிபாடாக இருக்கக்கூடியதா, அம்மன் தாயார் வழிபாடா இருக்கிறதா, இந்த பிடிமண் எடுத்து வச்சு வழிபாடு எடுப்பாங்க. பெட்டியில மரப்பெட்டி, ஓலை பெட்டியில எல்லாம் வச்சு வழிபாடு எடுப்பாங்க. இது மாதிரி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம சோழி பிரசனம், வெற்றலை பிரசனம், அதே போல ஜாதக கட்டம் வச்சு சந்திர நாடி வச்சு நம்ம எடுத்து கொடுப்போம். அப்ப இது நமக்கு செயல்பாட்டுக்கு வந்தாதான் உங்க வீட்டுல அனைத்துமே காரிய தடை இல்லாம காரிய ஜெயத்தையும் வெற்றியையும் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அப்ப ஒவ்வொருத்தரோட வீட்லையும் குலதெய்வம் பேசுதா, குலதெய்வம் நமக்கு வழிகாட்டுதா அப்படிங்கிறத நீங்க கவனமா பார்த்துக்கிட்டு அந்த வழிபாட்டு முறையை நீங்க எடுங்க. நல்ல ஒரு சுபிக்ஷம் கிடைக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம.